Episode 11. திரும்பி வந்து உன்னோட புருஷன்கிட்ட உன் கூட தான் வாழ்வேன்னு சொன்னா அதுக்கு உன்னோட புருஷனும் சரின்னு சொல்லி உன்னை விட்டுட்டு போயிட்டா என்னடி பண்ணுவ என்று கேட்டாள் மோனிகா. அதை கேட்டு அதிர்ச்சியாக கண்கள் விரிய அவளை பார்த்த ரித்யா, மோனி என்னடி சொல்ற, இப்படி கூட நடக்குமா என்று கேட்டாள். என்ன இப்படி கூட நடக்குமான்னு கேக்குற? நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குடி, நீயே யோசிச்சு பாரு. அந்த பொண்ண லவ் பண்ணிருக்காங்க, இன்னமும் அந்த பொண்ணு தானே அவர் மனசுல இருப்பா. அப்போ அந்த பொண்ணு வந்தா அந்த பொண்ணு கூட தானே வாழ நினைப்பாங்க என்றாள் மோனிகா. அதை கேட்டு மேலும் அதிர்ச்சியாக பார்த்த ரித்யா, நீ சொல்றது சரிதான், அப்போ என்னோட ஆங்கிரி பேர்ட் எனக்கு இல்லையா என்று கேட்டாள். ஏய் என்னடி உன்னோட ஆங்கிரி பேர்ட்னு சொல்ற என்று விழித்தவாறு கேட்டாள் மோனிகா. இல்ல அதெல்லாம் ஒன்னும் இல்ல, ஆனா அந்த பொண்ணு பத்தி நான் கேட்டப்போ மகிழன் அவ்வளவு கோவப்பட்டாங்க தெரியுமா, அதனால அப்படியெல்லாம் போக மாட்டாங்க என்றாள் ரித்யா. ஏ லூசு, இப்போ அவரு அவ மேல கோவமா இருக்காங்க, அதுவே அவ மேல தப்பில்லைன்னு தெரிஞ்சா அவ மேல இருக்கிற கோவம் போயிடும் என்றாள் மோனிகா. ஆமால, சரி மகிழன் எனக்கு இல்லைன்னா இல்லதானே, அவரும் மனுஷன் தானே, அவருக்கும் மனசு இருக்குல்ல, ஆசைப்பட்ட பொண்ணை விட்டுட்டு எப்படி பிடிக்காத பொண்ணு கூட வாழ முடியும் சொல்லு? அதனால அவருக்கு அவதான் வேணும்னா போகட்டும் என்றாள் சோகமாக. ஏய் என்னடி சொல்ற, நிஜமாவா? அப்ப உன்னோட வாழ்க்கை என்று கேட்டாள் மோனிகா. ஆ போடே, அப்படியே நாங்க 10 வருஷம் வாழ்ந்துட்டோம், இப்ப அவரு போனா என்னோட வாழ்க்கை போயிடும். அவருக்கும் உணர்வு இருக்குல்ல மோனி, ஒரு மனுஷியா நான் அதை மதிக்கணும்ல மோனி, அப்போ அவரு அவளுக்கு விட்டு கொடுக்கணும்ல மோனி. இப்படியெல்லாம் சொல்லுவேன்னு நினைக்காத, அவரு மனசுல இடம் பிடிச்சு வாழ்வேன். ஏன்னா ஆங்கிரி பேர்டுக்கு அந்த பொண்ணு மேல லவ்வே இல்ல, அத அவர் பேசும்போதே புரிஞ்சுக்கிட்டேன். சோ அவர் என்னை விட்டு போவாரு அப்படின்னெல்லாம் எனக்கு எந்த பயமும் இல்ல என்றாள் கூலாக பின்னால் சேரில் சாய்ந்து. அதை கேட்டு அவளை கண்கள் விரிய பார்த்த மோனிகா, என்னடி சொல்ற என்று கேட்டாள். ஆமா மோனி, நான் சொல்றது உண்மைதான். அதே மாதிரி நம்ப வந்த பொண்ணை விட்டுட்டு போற ஆளும் அவர் கிடையாது. சோ எனக்கு அந்த பயமும் இல்ல. அப்படியே நீ சொன்ன மாதிரி நடந்தா அதுதான் எனக்கு உண்டான வாழ்க்கை அப்படின்னு அதை கடந்து போக முயற்சி பண்ணுவேன். சும்மா அதே இடத்துல நின்னுட்டு ஒப்பாரியெல்லாம் வைக்க மாட்டேன். சரி, இந்த கம்பெனி குழைச்சு கொட்டினது போதும், வாடி போலாம், வேலை இருக்கா என்று அவள் கையை பிடித்து இழுத்தாள் ரித்யா. ஏ வரேன் இருடி என்று மோனிகா அவள் பின்னால் சென்றவள். இருவரும் பெர்மிஷன் போட்டுவிட்டு தங்கள் ஹாஸ்டலுக்கு வந்தவர்கள். ரித்யா துணி பொருள் எல்லாம் மூட்டை கட்டி கொண்டு வந்து ஒரு கால் டாக்ஸிக்கு போன் செய்து வர சொல்லி அதில் எல்லாம் ஏற்றியவர்கள். சரிடி நான் கிளம்புறேன், நாளைக்கு பார்க்கலாம் என்றாள் ரித்யா. மிஸ்ஸியோடி, இனிமே நீ இல்லாம எப்படி தனியா இருக்க போற?
ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று அவளை அணைத்தாள் மோனிகா. ஏய் விடுடி, ஃபீல் பண்ணாத. மகிழன் வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது அழகான பையன் இருந்தா சொல்றேன், அவனை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீயும் அங்க வந்துடு, ரெண்டு பேரும் சேர்ந்து கும்மி அடிக்கலாம் என்றாள் ரித்யா. நீ சொல்றது நல்லாதான் இருக்கு, ஆனா எனக்கு இப்ப இந்த கமிட்மெண்ட்ஸ் விருப்பம் இல்லையே என்றாள். அப்ப நீங்க தனியாவே கட, நான் போயிட்டு வரேன் என்றவள் மீண்டும் அவளை அணைத்து விலகியவள், மிஸ்யூடி பாய் என்றவள் காரில் ஏறி அங்கிருந்து கிளம்பினாள். திருப்பூர் பக்கமாக ரித்யா கார் சென்று கொண்டிருக்க, மேடம் எந்த இடம் என்று கேட்டார் டிரைவர். ஐயோ ஆமா இல்ல, அந்த ஆங்கிரி பேர்ட் வீடு எங்க இருக்கு, அத கேட்காம விட்டுட்டோமே என்று தலையில் அடித்துக் கொண்டவள், அண்ணா ஒரு நிமிஷம் என்று தன் போனில் மகிழன் நம்பர் தேடியவள், ஏ லூசு, அந்த லூசு நம்பர் தான் வாங்கலையே, அப்புறம் எப்படி இருக்கும் என்று மீண்டும் தலையில் அடித்துக் கொண்டவள் தாரிகாவிற்கு போன் செய்தாள். இங்க காலேஜ் முடிந்து தன் ஹாஸ்டலுக்கு சென்று கொண்டிருந்த தாரிகா போன் அடிக்க அதை எடுத்து பார்த்தவள், ஏய் அக்கா என்றவள் கால் அட்டன் செய்து, ஏய் அக்கா எப்படி இருக்கா என்று கேட்டாள். ஆ, உனக்கு அக்காவா பிறந்துட்டு நான் எப்படி இருப்பேன்? உன்னோட நலன் விசாரிப்பெல்லாம் அப்புறம் வச்சுக்கோ, உன்னோட மாமா நம்பர் குடுடி என்றாள். எந்த மாமா நம்பர்க்கா என்று கேட்டாள் தாரிகா. உனக்கு என்ன 16 மாமாவா இருக்காங்க? என்ன பிடிச்ச ஒருத்தன் தலையில சிக்க வச்சுங்கல்ல, அந்த மாமா நம்பர் கொடு. ஓ, உன்னோட ஆத்துக்காரர் நம்பரா? உன்னோட புருஷ நம்பர் கூட இல்லாம இருக்கே, வெக்கமா இல்ல உனக்கு என்று கேட்டாள். அதை கேட்டு கடுப்பான ரித்யா, வாயிலிருந்து அசிங்க அசிங்கமா வந்துரும், ஒழுங்கா மூடிட்டு நம்பர் குடுடி என்றாள். அதை கேட்டு தன் அக்காவை செல்லமாக முறைத்த தாரிகா, அக்கா என்கிட்ட எல்லாம் மாமா நம்பர் இல்ல என்றாள். உன்னோட மாமா நம்பர் இருக்காதுன்னு தெரியும், அவங்க தம்பி நம்பர் இருக்குல்ல, போன் போட்டு நம்பர் கேட்டு வாங்கி அனுப்ப என்றாள் ரித்யா. அதை கேட்டு திரு திருவென்று விழித்த தாரிகா, இவளுக்கு எப்படி தெரியும் என்று யோசித்தவள், அக்கா என்கிட்ட இல்லன்னு சொன்னீனா வந்து செருப்பாலேயே அடிப்பேன், ஒழுங்கா வாங்கி கொடுடி என்றாள். சரி வை வாங்கி தரேன் என்றவள் கடுப்பாக போனை வைத்து, இவளுக்கு எப்படி திவா நம்பர் என்கிட்ட இருக்கிறது தெரியும் என்று யோசித்தவாறு அவனுக்கு போன் செய்தாள். அன்னைக்கு அவன் கையை பிடிச்சு இழுத்துட்டு போகும்போதே எனக்கு தெரியும் ரெண்டும் நம்பர் மாத்தி இருக்கணும், அப்படியே நடிப்பா என்று ரித்யா திட்டிக் கொண்டிருக்கும் போதே ரித்யா போனுக்கு மெசேஜ் வந்து அதை ஓபன் செய்து பார்த்தவள், யாரு நம்பர் இது என்று யோசிக்கும் போதே, அண்ணி நான் திவான் என்று அனுப்பியவன் தன் அண்ணா நம்பரையும் அனுப்பினான். அதை பார்த்த ரித்யா, என்ன சொல்லி அடுத்த நிமிஷம் குழந்தைகிட்ட இருந்து மெசேஜ் வருது, ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கா என்று யோசித்தவள், சீச்சி இருக்காது என்றவள், thank you குழந்தை என்று பதில் அனுப்பினாள்.
அதை பார்த்து சிரித்த திவான், welcome அண்ணி என்று அனுப்பினார். அதை பார்த்து புன்னகை புரிந்த ரித்யா மகிழனுக்கு போன் செய்தாள். இங்க ஆபீஸில், என்ன இவ வரேன்னு சொன்னா எப்படி வருவான்னு தெரியல, போன் பண்ணி கேட்கலான்னா நம்பரும் இல்ல, வீடு தெரியாம எங்க போவா? ஆமா, முதல்ல அந்த கருப்பி வருவாளா இல்ல தப்பிச்சிட்டோன்னு ஓடிட்டாளா என்று ரொம்ப நேரமாக யோசித்துக் கொண்டிருந்த மகிழன் போன் அடிக்க அதை எடுத்து பார்த்தவன், யார் நம்பர் இது என்று யோசித்தவாறு கால் அட்டன் செய்து ஹலோ என்றான். ஆங்கிரி பேர்ட், நான் ரித்யா, உங்க வீடு எங்க இருக்கு? எனக்கு லொகேஷன் ஷேர் பண்ணுங்க என்றாள். அவள் குரலை கேட்டு புன்னகை புரிந்த மகிழன், உனக்கெல்லாம் சாவே இல்லடி, உயிரோட இருந்து கூட இருக்கிறவங்க உயிரை வாங்கிட்டே இருப்ப என்று நினைத்தான். அந்த பக்கம் இருந்து எந்த பதிலும் வராமல் இருக்க, மகிழன் இருக்கீங்களா என்று கேட்டாள். ஆ இருக்க. ஆமா, எதுக்கு என்னோட வீட்டு அட்ரஸ் என்று கேட்டான் மகிழன். அதில் அவனை முறைத்தவள், வேற எதுக்கு, உங்க வீட்டுக்கு குடி வரதா என்றாள். அதை கேட்டு சிரித்த மகிழன், நான் என்னோட வீட்டை வாடகைக்கு விடுறேன்னு சொல்லவே இல்லையே என்றான். அதில் கடுப்பானவள், மகிழன் விளையாடாதீங்க என்றாள். சரி சரி, லொகேஷன். ஆமா, அப்படியே தப்பிச்சு ஓடிடுவான்னு நினைச்ச என்று நக்கலாக கேட்டான். அதில் மூக்கை சுருக்கி முறைத்த ரித்யா, போலான்னு தான் நினைச்சேன், ஆனா அத்தை மாமாவுக்காக தான் வரேன். சரி, இப்போ அனுப்ப முடியுமா முடியாதா என்று கேட்டாள். முடியாது என்றான் மகிழன். முடியாதுன்னா போங்க, நான் இப்படியே கிளம்புறேன் அத்தை கிட்ட சொல்லிட்டு என்றாள். ஏய், அம்மா கிட்ட எதுவும் சொல்லி தொலையாத, அனுப்பி வைக்கிறேன், வீட்டுக்கு போயிடு என்றான். போயிடுனா அப்ப நீங்க என்று கேட்டாள். எனக்கு வேலை இருக்கு, வர நேரமாகும், நீ போ என்றான். சரி என்றாள் சோகமாக. சரி, இதுதான் உன்னோட நம்பரா என்று கேட்டான். இல்ல, இது ரித்யா நம்பர் என்றாள் உதட்டுக்குள் சிரித்தவாறு. கொழுப்பு, வீட்டுக்கு வாடி குறைக்கிற என்று மகிழன் போனை வைத்தான். ஆ, குறைப்பீங்க குறைப்பீங்க என்று உதட்டை சுளித்தாள். மகிழன் தன் போனில் கருப்பி என்று சேவ் செய்தவன் அவளுக்கு அட்ரஸ் லொகேஷன் இரண்டுமே அனுப்பி வைத்தான். அதை பார்த்த ரித்யா டிரைவரிடம் அட்ரஸை காண்பித்து போக சொன்னாள். அவரும் மகிழன் வீட்டுக்கு தன் காரை செலுத்தினார். இங்கு மகிழன் தன் வேலையை பார்க்க தொடங்கினார். சிறிது நேர பயணத்திற்கு பிறகு மகிழன் வீட்டின் முன் கார் நிற்க, அண்ணா இந்த வீடுதானா என்று கேட்டாள் ரித்யா. நீங்க சொன்ன அட்ரஸ் இந்த வீடுதாமா என்றார் அவர். சரிங்கண்ணா என்று காரிலிருந்து இறங்கி அந்த வீட்டை பார்த்த ரித்யா காரிலிருந்து தன் பேக்கை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து கேட்டின் முன் வைத்தவள் காரண்ணாவுக்கு காசு கொடுத்துவிட்டு அந்த கேட்டை மெதுவாக திறந்து உள்ளே செல்ல, குட்டி வீடுதான், ஆனால் அழகாக இருந்தது.
நல்லாதான் இருக்கு என்று தன் லக்கேஜ் எல்லாம் தூக்கி வந்து வீட்டின் முன் வைத்தவள், ஐயோ இப்ப எப்படி உள்ள போறது? சாவி என்கிட்ட இல்லையே, மகிழன் வர நேரமாகும்னு சொன்னாங்க, இப்ப என்ன பண்ணலாம்? போன் பண்ணி கேட்கலாமா? இல்ல வேண்டாம், அவங்க வரட்டும், அது வரைக்கும் நம்ம இங்க உட்காருவோம் என்று வீட்டின் முன்னால் இருந்த படிக்கட்டில் அமர சென்றாள். அப்போது கார் சத்தம் கேட்டது. கேட் திறந்து காரை உள்ளே கொண்டு வந்து நிறுத்திய மகிழன் காரிலிருந்து இறங்கி, ஏ கருப்பி, வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சா என்று கேட்டான் அவளை பார்த்து. ஆ இல்ல என்று அவனை பார்த்து புன்னகை புரிந்தாள். நீ வர்றதுக்குள்ள வந்துடலான்னு நினைச்சேன், முடியல என்றவன் வேகமாக சென்று வீட்டின் கதவை திறந்து விட்டவன், நீ உள்ள போ, நான் கேட் சாத்திட்டு வரேன் என்றவன் அங்கிருந்து செல்ல, உங்களுக்கு வேலை இருக்குன்னு சொன்னீங்க என்று கேட்டாள். அவளை திரும்பி பார்த்த மகிழன், இருக்க, சிவாவை பார்க்க சொல்லிட்டு வந்திருக்க என்றவன் கேட்டை மூடிவிட்டு இவள் அருகில் வந்தவன், ஏன் மேடம்க்கு ஆர்த்தி எடுத்தாதான் உள்ள போவீங்களா என்று கேட்டான் அவளை முறைத்து. அதை கேட்டு தானும் முறைத்த ரித்யா, ஆமா ஆர்த்தி எடுங்க வரேன் என்றாள். அப்ப நீ வராத, அங்கே இரு என்றவன் உள்ளே சென்றான். என்று போகும் அவனை மூக்கு சுருங்க முறைத்த ரித்யா தன் பையை தூக்கிக் கொண்டு உள்ளே சென்றவள், இதெல்லாம் எங்க வைக்கிறது என்று கேட்டாள். இங்க ஒரு பெட்ரூம் தான் இருக்கு, அதுல நான் இருக்கேன், சோ நீ வெளிய ஹாலை யூஸ் பண்ணிக்கோ என்றான். என்ன ஹாலை யூஸ் பண்றதா என்று அவனை முறைத்தவள் தன் பையை எல்லாம் தூக்கிக் கொண்டு பெட்ரூம் சென்றவள் எல்லாத்தையும் வைத்துவிட்டு வந்து, அந்த ரூம் எனக்கு தான் சொந்தம் என்றவள் மீண்டும் அறைக்கு சென்று குளித்து முடித்து வேறு உடை மாற்றிக்கொண்டு வந்தாள். அதை பார்த்த மகிழன், ஏய் எதுக்குட இன்னைக்கும் என்னோட ட்ரெஸ் போட்டிருக்கா என்று அவனின் டி ஷர்ட் ஷார்ட்ஸ் போட்டுக்கொண்டு வந்து நின்ற தன் மனைவியை பார்த்து முறைத்தான். அது என்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக்ல கிடக்குது, அதை இப்ப தேடி பிடிச்சு எடுக்கலாம் என்னால முடியாது, ரொம்ப டயர்டா இருக்கு, அதுதான் உங்க ட்ரெஸ் முன்னாடி இருந்துச்சா எடுத்து போட்டுக்கிட்டேன் என்றவள், ஆமா கிச்சன் எங்க என்று கேட்டவாறு கிச்சன் சென்றாள். ஏய் அங்க எதுக்குடி போறா என்று கேட்டான் மகிழன். கிச்சனுக்கு எதுக்கு போவாங்க, டீ போடதான், உங்களுக்கும் சேர்த்துதான் போட்டுட்டு வரேன் என்றவள் சென்று டீ போட தொடங்கினாள். இவளா என்று தலையில் அடித்துக் கொண்ட மகிழன் தன் அறைக்கு சென்று குளித்து வேறு உடை மாற்றிக்கொண்டு வர ரித்யா ஹாலில் சோஃபாவில் கால் நீட்டி போட்டு டீயை ரசித்து ருசித்து குடித்துக் கொண்டிருந்தாள். அதை பார்த்து முறைத்த மகிழன் அவள் முன் சென்று நின்றான். வாங்க ஆங்கிரி ஹஸ்பண்ட், உங்க டீ எங்க இருக்கு, எடுத்துக்கோங்க என்றாள். அவளை முறைத்த மகிழன், நேரா உட்காருடி, இப்படி உட்காந்தா நான் எங்கடி உட்காருவேன் என்றான். கீழே உட்காருங்க, பாருங்க எவ்வளவு இடம் இருக்கு என்றாள். என்னால கீழெல்லாம் உட்கார முடியாது என்று அவள் கால் மீது அமர்ந்தான். அதில் ஆ என்று கத்திய ரித்யா காலை எடுக்க சோஃபாவில் அமர்ந்த மகிழன், அது என்றவன் டீயை எடுத்து குடித்து, பரவாயில்ல, நல்லாதான் போட்டிருக்க என்றான். அவனை பார்த்து உதட்டை சுளித்த ரித்யா அவனை பார்த்து முறைத்தவாறு டீ குடிக்க அவனும் அவளை முறைத்தவாறு டீ குடித்தான். அதன் பின் இருவரும் முறைத்து சண்டை போட்டவாறே சேர்ந்து இரவு உணவை சமைத்து சண்டை போட்டவாறே சாப்பிட்டு சென்று ஒரே பெட்டில் முறைத்து கொண்டு இருவரும் முதுகை காட்டிக்கொண்டு படுத்துக்கொள்ள அடுத்த கொஞ்ச நேரத்தில் ரித்யா அட்டைப்பூச்சி போல மகிழனை அணைத்து உறங்கத் தொடங்கினாள் தூக்கத்தில். அதை பார்த்து சிரித்த மகிழன் இந்த 2 நாளில் அவனுக்கும் அது பழகி பிடித்து போக கண்ணியமாக அவளை தானும் அணைத்து உறங்கி போனான். அடுத்த நாள் நேரமே எழுந்த ரத்யா தன்னை அணைத்து கொண்டு உறங்கும் தன் கணவனை பார்த்து முறைத்தவள் வேகமாக அவனிடம் இருந்து விலகி எழுந்து அமர்ந்தாள். அதில் தூக்கம் கலைந்த மகிழன் தன்னை முறைத்துக் கொண்டிருக்கும் தன் மனைவியை பார்த்தவன் இதழ்கள் புன்னகை பூக்க, இன்னைக்கு நாள் நல்லா போகும் என்று எழுந்து அமர்ந்தான். அதை கேட்டு அவனை பார்த்த ரித்யா, ஏன் நல்லா போகும் என்று அவனை முறைத்தவாறு கேட்டாள். இந்த சிடுசிடு மூஞ்சில முழிச்சா அந்த நாள் நல்லா போகும்னு நைட் என்னோட கனவுல வந்து பரங்கி மேல சாமி சொன்னாரு. அதே மாதிரி நீயும் மூஞ்சிய வச்சுக்கிட்டு இருக்கியா, அதுதான் நல்லா போகும் என்று அவள் கன்னத்தை பிடித்து கிள்ளியவன் எழுந்து நின்றான். அவனை மூக்கு சுருங்க முறைத்தவாறு எழுந்து நின்ற ரித்யா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க என்று கேட்டாள். கண்டிப்பா உன்னை நினைச்சிட்டு இல்ல என்றான் தன் கை இரண்டை மேலே தூக்கி நெட்டி முறைத்தவாறு. என்ன நக்கலா? எதுக்கு என்ன கட்டுப்பிடிச்சு தூங்குறீங்க நீங்க? நானும் பாக்குறேன், 3 நாளா தூங்க போகும்போது வீராப்பா எனக்கு முதுகு காமிச்சிட்டு படுக்கிறீங்க. காலையில எழுந்து பார்த்தா என்ன கட்டுப்பிடிச்சு தூங்கிட்டு இருக்கீங்க. என்ன நினைச்சிட்டு இதெல்லாம் பண்றீங்க என்று கோபமாக கேட்டாள். அவளை கண்கள் சுருக முறைத்த மகிழன், நான் உன்னை கட்டுப்பிடிச்சிட்டு தூங்குறேன் என்று கேட்டான். ஆமா, நீங்க தான். ஒரு பொண்ணை கட்டுப்பிடிச்சு தூங்க உங்களுக்கு வெக்கமா இல்ல என்று கேட்டாள். அடிங்க, உன்னை அப்படியே ஒன்னு விட்டான்னு வச்சுக்கோ என்று அவளை அடிக்க கையை ஓங்கினான். ஆ என்று பயந்து கீழே குனிந்த ரத்யா, எதுக்கு என்ன இப்போ அடிக்க வரீங்க என்று கேட்டாள். பின்ன என்னமோ நான் தான் உன்னை கட்டுப்பிடிச்சு தூங்குற மாதிரி சொல்ற என்று கேட்டான். ஆமா, நீங்க தானே என்று அவனை பார்த்து முறைத்தாள் ரித்யா. அதை கேட்டு மகிழன் அவளை முறைக்க, நீங்க தானே என்று கேட்டாள் பாவமாக. ஏய், யாரடி அது டட்டா? அத சொல்லிதான் தினமும் நீ என்ன கட்டுப்பிடிச்சு தூங்கிட்டு இருக்க என்றான். அதை கேட்டு எல்லா பக்கமும் கண்ணை உருட்டிய ரித்யா, டட்டாவ நினைச்சா என்று கேட்டாள். ஆமா, யாரடி அது என்று கேட்டான். அதுவா, என்னோட பாய் ஃப்ரெண்ட், அவனை தான் நான் தினமும் கட்டுப்பிடிச்சு தூங்குவேன் என்றாள். பாய் ஃப்ரெண்டா என்று அதிர்ச்சியாக பார்த்தான் மகிழன். ஆமா என்று வாயில் நகத்தை வைத்து வெட்கப்பட்டவாறு கூறினாள் ரித்யா. அதை பார்த்து மேலும் அதிர்ச்சியாக பார்த்தான் மகிழன்.